ஸ்டுடெண்ட்ஸ்க்கும் இது ஆல்ரெடி ஒரு டிகிரி எந்த டிகிரியா வேணும் இருக்கலாம் பிகாம் இருக்கலாம் பி எஸ் சி இருக்கலாம் ஒரு டிகிரியா வந்து இருக்கலாம் உங்களுக்கு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் இல்ல டிகிரி அந்த மாதிரி வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வீடியோ கண்டிப்பா வந்து பேசிக்கா சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிக்கை எஸ்எஸ் சி ட்ரை பண்ணாம ரயில்வே ட்ரை பண்ணலாமா யூபிஎஸ்சி ட்ரை பண்ணலாமா டிஎன்சி ட்ரை பண்ணலாமா இல்ல இன்சூரன்ஸ் எக்ஸாம்ஸ் ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிக்க இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் சப்போஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிளாஸ்மேட்ஸ் தெரிஞ்ச ஸ்டுடெண்ட்ஸ் யாராவது இருக்காங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணும் அப்படின்னு யோசிச்சுக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஷேர் ப்ளஸ் பண்ணிவிடுங்க ஆட் சிலபஸும் எந்த எக்ஸாம்ல என்னென்ன டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும்

சப்போஸ் புரியல அப்படினாலும் கமண்ட்ல வந்து எந்த இடத்துல புரியல உடனே வந்து ரிப்ளை பண்றேன் அப்படின்னா ஏனி டிகிரி ஹோல்டர்ஸ்கான கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு எடுத்துருவோம்னா இருக்கிறதுல டாப்பஸ்ட் ஜாப் அது ஹை சாலரி கிடைக்கக்கூடிய ஒரு ஜாப் அது மட்டும் இல்லாம ரெபுடேஷன் சூப்பரா இருக்கும் அந்த மாதிரியான ஜாப் அப்படின்னா யுபிஎஸ்சி எக்ஸாம் தான் உங்களுக்கு நிறைய வெரைட்டி ஆஃப் எக்ஸாம்ஸ் இருக்கு உங்களுக்கு முக்கியமா அப்படின்னா யுபிசி சிவில் சர்வீஸ் எக்ஸாம் இதுக்கு என்ன டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் இவங்களுக்கு அப்படிங்கறதெல்லாம் இல்ல பட் இதுல ஒரு சில சர்வீஸ் இருக்கு உங்களுக்கு யூ சிவில் சர்வீஸ் கீழ மொத்தம் இருபத்தி நாலு சர்வீஸ் வரும் அதுல ஐஎப்எஸ் இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் அப்படினா அதுக்கெல்லாம் வந்து இந்த ஃபாரஸ்ட் லைன்ல வந்து கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுவாங்க அதாவது இந்த அக்ரிகல்ச்சர் அளவு தான் முடிச்சிருப்பாங்க அக்ரிகல்ச்சர் ஃபாரஸ்ட்ரி செரிகல்ச்சர் இல்ல ஒரு வெட்டினரி சயின்ஸ் இந்த மாதிரி முடிச்சவங்களுக்கு வந்து இம்பார்டன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க உங்களுக்கு மற்றபடி ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு மேல இருக்க சர்வீஸ்க்கு என்ன டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற எஜிபுரம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க சரி பிகாம் படிச்சிருந்தாலும் சரி டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் படிச்சிருந்தாலும் ப்ராப்பரா ரெஜிஸ்டான ஒரு காலேஜ்ல இல்ல யூனிவர்சிட்டியில ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா யூபிஎஸ் வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி வந்து நீங்க பாக்கலாம் யூபிஎஸ்சியோட ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்தோம் அப்படின்னா யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு

சோ பி ஏச்சவங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கம்மியா குடுக்குறோம் ஏன்னா ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணி வந்து கேக்குறாங்க கேக்குறாம பிஏஹிஸ்டி முடிச்சா யூபிஎஸ்சி எக்ஸாம் ஈஸியா இருக்குமா டிஎன்டிசி வந்து ஈஸியா இருக்குமா ஏதாவது பிரிபரன்ஸ் குடுப்பாங்களா அந்த மாதிரி வந்து கேக்குறாம அப்ப எதுமே இல்ல எக்ஸாம் எப்படி கிராக் பண்றீங்களோ அத பேஸ் பண்ணி தான் வந்து போஸ்டிங் வந்து போடுவாங்க

ஒரு பேப்பர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் ரெலவெண்டா அது மட்டும் இல்லாம ஒரு பேப்பர் சயின்ஸ் ரெலவெண்டா ஒரு பேப்பர் ஆப்டியூட் ரெலவெண்டா இந்த மாதிரி இருக்கும் இதை பத்தி இந்த நம்ம சேனல்ல இருக்க எக்ஸாம் பட்டன் எப்படி இருக்கும் சிலபஸ் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அது மட்டும் இல்லாம ஆப்ஷனல் சப்ஜெக்ட்ஸும் என்னென்ன இருக்கும் அந்த மாதிரியான வீடியோ இருக்கு வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பாத்துக்கோங்க சோ நாலு பேப்பர் பார்த்தோம் அப்படின்னா ஜெனரல் ஸ்டடிஸ் அதுக்கப்புறம் ரெண்டு பேப்பர் பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷனல் உங்களுக்கு ஒரு பேப்பர் எஸ் பேஸ்ல வரும் உங்களுக்கு சோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க அதே மென்ஷன் பண்ணி சொல்றேன் இந்த டிகிரி எடுத்தா ஈஸியா கிராக் பண்ணிடலாம் அப்படியே யூபிஎஸ்சியோட ஹண்ட்ரட் பர்சன்ட் சிலபஸ் டாபிக்கு இருக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு டிகிரியுமே இல்ல சப்போஸ் ஹிஸ்டரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஹிஸ்டரி டாபிக்ல அதே மார்க் வந்து நீங்க ஸ்கோர் பண்ணிடலாம் இல்ல ஒரு பிஎஸ்சி பிசிக்ஸ் படிச்சிருக்கீங்க அப்படின்னா பிசிக்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனல் பேப்பர் கொடுப்பாங்க அதுல வந்து நீங்க அதிக மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம் இல்ல இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ட்ரை பண்றீங்க அப்படின்னா இன்ஜினியரிங்ல ஆப்ஷனல் பேப்பர்ஸ்ல இன்ஜினியரிங் வரும் சிவில் இன்ஜினியரிங் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ட்ரிபிள் இந்த மாதிரியான பேப்பர்ஸ் வரும் சோ அதுல வந்து நீங்க கொஞ்சம் அதிக மார்க் வந்து நீங்க ஸ்கோர் பண்ணிடலாம் மத்தபடி எல்லா டாபிக்கும் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் கிளியர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சோ யுபிஎஸ் வந்து நம்ம பாத்தாச்சு சோ அடுத்து வந்து பாத்தோம் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் பேஸ் இன்னொரு ஹையஸ்ட் எக்ஸாம் அப்படின்னா எஸ்எஸ்சி தான் வந்து சொல்லுவாங்க எஸ்எஸ்சி ல எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ற ஜாப் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து சிஜிஎல் தான் உங்களுக்கு சோ குரூப் இ குரூப் சி கேஜெட்டட் போஸ்ட் நான் கேஜெட்டட் போஸ்ட் இந்த மாதிரி வந்து போடுவாங்க நிறைய ஆபீசர்ஸ் இருக்கும் இது கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்ப எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா அசிஸ்டன்ட் அக்கவுண்ட் ஆஃபீஸர்ல இருந்து அசிஸ்டன்ட் ஆடிட் ஆஃபீஸர் அது பார்த்தா இன்கம் டாக்ஸ் ஆஃபீஸர் சிபிஐ ல சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரி ட்ரை பண்ணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு லோயர் டிவிஷன் கிளர்க் இதெல்லாம் நிறைய போஸ்டிங் இருக்கு உங்களுக்கு எஸ் எஸ் சி சிஜிஎல் பத்தி இந்த

வந்து எக்ஸாம்ஸ் வந்து கண்டெக்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பாத்துக்கங்க பட் எஸ்எஸ் சிஜிஎல் பொறுத்தவரையும் என்ன டிகிரி முடிச்சோம்னா ட்ரை பண்ணலாம் லெவல் பேஸ்ல வந்து சேலரி வந்து போடுவாங்க ஒர்க்கும் லெவல் பேஸ்ல இருக்கு உங்களுக்கு

சோ அடுத்து வந்து பாத்தோம் அப்படின்னா ரயில்வே பேஸ் பண்ண எக்ஸாம்ஸ் ட்ரை பண்ணலாமா என்ன டிகிரி முடிச்சவங்களுக்கு என்ன மாதிரினா ஜாப் இருக்கு அந்த மாதிரி பாத்தோம் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா அவைலபிளா இருக்கு என் அப்படிங்க நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க ரைட்ல பொறுத்தவரைக்கும் ஒவ்வொரு வருஷத்தையும் வராது ரெண்டு வயசுக்கு மூணு வருஷம் கொடு பல்க் வேகன்சி வந்து கமௌன்ஸ் பண்ணுவாங்க பிளஸ் டூ முடிச்சவங்களும் அது மாதிரியான போஸ்டிங் போடுவாங்க டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் ஸ்டேஷன் மாஸ்டர் அசிஸ்டன்ட் கமர்சியல் அப்ரண்டிஸ் இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து போடுவாங்க இதோட சிலபஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரீசனிங் ஆப்டியூடு ஜென்ரல் சயின்ஸ் ஜென்ரல் அவர் இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க இந்த பத்தி லாஸ்ட் எவ்ளோ வேகன்சி வச்சு இப்ப எப்போ வேகன்சி வரக்கான வாய்ப்புகள் இருக்கு ஒவ்வொரு போஸ்டிக்குமே வந்து பாத்தோம் அப்படின்னா என்ன மாதிரி ஒர்க் கொடுப்பாங்க சாலரி எந்த ரேஞ்சில இருக்கும் இந்த மாதிரி வந்து அவைலபிளா இருக்கு வேணும் அப்படின்னு வந்து செக் பண்ணி பாத்துக்கோங்க சோ அடுத்து வந்து பாத்தோம் அப்படின்னா ரயில்வேல வந்து பார்த்தோம் அப்படின்னா ரயில்வே ப்ரொடக்ஷன் போர்ஸ்ல வந்து எஸ்ஐக்கான எக்ஸாம்ஸ் வந்து சப் இன்ஸ்பெக்டருக்கான எக்ஸாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இத பத்தி இந்த சேர்ந்த வீடியோ இருக்கு சப்போஸ் ஏதாவது ஒரு எக்ஸாம் லிங்க் வேணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க சோ இன்னும் எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்தவரைக்கும் பாத்தோம் அப்படின்னா இதுக்கு என்ன டிகிரி மொத்தமா ட்ரை பண்ணலாம் எஸ்ஐ அப்படின்னா கண்டிப்பா பிசிக்கல் எஃபிசியன்சி டெஸ்ட் இருக்கும் இங்கேயும் கண்டிப்பா பிசிக்கல் எஃபிசியன்சி டெஸ்ட் இருக்கும் பிளஸ் பிசிக்கல் மெஷர்மென்ட் ஹைட் வெயிட் செஸ்ட் இதெல்லாம் கம்பல்சரியா வந்து பாப்பாங்க இத பத்தி இன்டெப்தான் வீடியோ இருக்கு வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பாத்துக்கா ஒரே ஒரு ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் வந்து இங்கிலிஷ பேஸ் பண்ணி ரீசனிங் பேஸ் பண்ணி ஆப்டியூட் பேஸ்ட் பண்ணி ஜெனரல் சயின்ஸ் பேஸ் பண்ணி ஜெனரல் அவர்னஸ் பேஸ் பண்ணி இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும் உங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க

மே அப்புறம் இன்டர்வியூ இருக்கும் உங்களுக்கு சோ உங்களோட லெவலுக்கு தகுந்த மாதிரி வந்து இது இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ரெண்டுமே வந்து நீங்க ட்ரை பண்ணி பாக்கலாம் இதோட சிலபஸ் ரீசனிங் ஆப்டோட இங்கிலீஷ் ஜென்ரல் அவர்னஸ் கம்ப்யூட்டர் அலமெண்டான கொஸ்டின் பேங்கிங் அலமெண்டான கொஸ்டின் இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும் சோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க கிளர்க் அப்படின்னு ஒரு என்ட்ரி லெவல் போஸ்டிங் போடுவாங்க பிஓ அப்படின்னா ஒரு ஆஃபீஸர்ஸ்க்கான வேகன்சி வந்து ஃபில் பண்ணுவாங்க உங்களுக்கு இது மட்டும் இன்சூரன்ஸ் எல்ஐசி இது மட்டும் இன்னும் நிறைய இன்சூரன்ஸ் எக்ஸாம் வந்து இதுல நிறைய போஸ்டிங் எண்டி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற எலிஜிபிளா வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு

கொடுத்திருப்பாங்க பிளஸ் கொஞ்சம் ஆப்டிவிட்டிக்கு இம்பார்ட்டன் வந்து கொடுத்திருப்பாங்க வீடியோ இருக்கு வேணும் அப்படின்னு செக் பண்ணி பாத்துக்கோங்க இது மட்டும் இல்லாம தமிழ்நாடு பேஸ் எஸ்ஐ காம் எக்ஸாம் வருது இதுக்கும் என்ன டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் பட் இதுக்கும் பிசிக்கல் பிட்னஸ் வந்து கம்பல்சரியா பார்ப்பாங்க பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும் உங்களுக்கு பட் வேகன்சி கொஞ்சம் கம்மியா இருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா என்ன டிகிரி முடிச்சவங்க இந்த மாதிரி எஸ்ஐ எக்ஸாம்ஸ்க்கு வந்து ட்ரை பண்ணி பாக்கலாம் சோ கவர்மெண்ட் ஜாப்போ தோடியும் ஒரு செவன்டி எயிட்டி பெர்சென்டேஜ் எலிஜிபிள் அப்படின்னா என்ன டிகிரி முடிச்சோம் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற கவர்மெண்ட் ஜாப் தான் இருக்கும் உங்களுக்கு ஸ்கில் பேஸ்ல உங்களுக்கு என்ன டாபிக் வரும் பிசிக்கலி ஃபிட்டா இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க ஒரு சில இடத்துல கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து அப்போ வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் பேஸில் இருக்க ஜாப் வந்து ட்ரை பண்ணி பாருங்க உங்களுக்கு இருக்கு அப்படின்னா இல்ல உங்களுக்கு டைப்பிங் ஸ்கில் இருக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி டைப்பிங் ஜாப்ஸ் இருக்கும் அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்க பட் நீங்க என்ன பார்த்தா ஃபுல்லா பண்ணி உங்களோட ஸ்கில் மாதிரி என்னென்ன அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு கொஞ்சம் அதிகப்படியான ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல நல்ல ஜாப்லாம் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சோ வாய்ஸ் வந்து கொஞ்சம் மோசமாதான் இருக்கும் பிளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அடுத்தடுத்த வீடியோ வந்து நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன் இந்த வீடியோ கண்டிப்பா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நினைக்கிறேன் தேங்க்யூ கைஸ்